அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET twenty twenty four examination May மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. neet எக்ஸாமினேஷன் நடந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபார்ட்டி டேஸ் நமக்கு ரிசல்ட் வந்துருங்க. ஸோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்போ தமிழ்நாடு MBBS BDS counselling இருக்கும், ஆல் இண்டியா கோட்டா counselling இருக்கும். ஏன்னா வேறு படிப்பை நம்ம தொடர மாதிரி இருந்தாலும் நமக்கு இந்த டேட்டாஸ் எல்லாம் கண்டிப்பாக தேவைப்படுங்க. ஸோ இது லாஸ்ட் இயர் பேஸ் பண்ணி இந்த வருஷம் எப்போ counselling இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டென்டேட்டிவ் அனலைசஸ் தான். ஸோ இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு mbbs அட்மிஷன் ப்ராசஸில், மெடிக்கல் அட்மிஷன் ப்ராசஸில் உங்களுக்கு guidance தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஃப்ரீ guidance வேணும் அப்படின்னா இரவு ஒம்பது முதல் பத்தரை வரைக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள். டவுட் கிளாரிஃபை பண்ணுவோம். Nine three six three double four three six eight five. எனக்கு ப்ரீமியம் மோட் ஆஃப் guidance வேணும் சார், எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக காண்டாக்ட் பண்ணணும், செப்பரேட் ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னா, so three mode of guidance process இருக்குது. ப்ரீமியம் கைடன்ஸ்லாம் த்ரூ ஃபோன் கால், நீங்கள் ஃபோன் காலில் எல்லா டவுட்டும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம், கூகுள் மீட் ஆன்லைன் மூலமாக நீங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியூர்லேருந்து நீங்கள் guidance எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக ஃபோன் மூலமாக guidance எடுத்துக்கலாங்க. அடுத்தது, எனக்கு வெளியூர் இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் உங்களை நேரடியாக மீட் பண்ணணும், நேரடியாக மீட் பண்ணி ஃபிசிக்கல் மோட் ஆஃப் கன்சல்டேஷனுக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் மூலமாக guidance எடுத்துக்கலாம். நீங்கள் கம்ப்ளீட் guidance கடைசி வரைக்கும் உங்களுக்கு guidance ப்ராசஸ் ஆன்லைன்லேயும் சப்போர்ட் பண்ணுவோம், ஃபிசிக்கல் மோட்லேயும் சப்போர்ட் பண்ணுவோம். சாய்ஸ் ஃபில்லிங் guidance எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஃபோன் மூலமாகவும் சாய்ஸ் ஃபில்லிங் guidance கிடைக்கும். ஸோ அடுத்தது தேர்ட் ஆப்ஷன், எனக்கு ஃபிசிக்கல் மோட் ஆஃப் guidance எடுத்துக்கிட்டேன், நான் application ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் பண்ணணும் சார், நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துரு, நான் கொடுத்துட்றேன், நீங்கள் எல்லாமே ஸ்கேன் பண்ணி application போடுறதுலேருந்து Tamil Nadu M B B S B D S counselling application போடுறதுலேருந்து choice filling guidance, fees details, இப்படி complete guidance, physical mode of guidance plus application process till end of the counselling process. அப்போது இந்த மூணு ப்ராசஸ் இருக்குது. இந்த மூணு ப்ராசஸில் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி கம்ப்ளீட் guidance வேணும் அப்படின்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்கிறோம், இதுக்கு செப்பரேட் நம்பர் கொடுத்துருவோம். உங்களுக்கு guidance ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தமிழ்நாடு counselling எப்போ ஆரம்பிக்கும்? neet எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செவன் ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீல நடந்தது. NEET result thirteen six twenty த்ரீல neet ரிசல்ட் வந்தது. application ப்ராசஸ் ஒரு neet ரிசல்ட்டை வந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் application ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த application ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த் ஆகுங்க. ஏன்னா application ஃபுல்லாக ஃபிஃப்டீன் டேஸ் நமக்கு டுவெல் டேஸ் டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எடுத்துக்கோங்க application ப்ராசஸ் கலெக்ட் பண்ணுறக்கே. அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணி counselling twenty seven seven twenty த்ரீல ஆரம்பிச்சதுங்க. அப்போது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் neet ரிசல்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு தான் நமக்கு application ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு தேர்ட்டி டேஸ் வந்தால் counselling ஆரம்பிச்சதுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஃபைவ் எக்ஸாமினேஷன் நடக்குது. டென்டேட்டிவாக ஃபோர்டீன் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோரில் ரிசல்ட் வரதாக டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ரிசல்ட் இதே டேட்டில் வர பட்சத்தில் ஜூன் லாஸ்ட் வீக்கில் நமக்கு application ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும், Tamil Nadu M B B S B D S counselling process. இந்த application ப்ராசஸ் முடிஞ்சு ஜூலை லாஸ்ட் வீக்கில், ஏன்னா ஜூன் லாஸ்ட் வீக்லேருந்து ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் ஜூலை லாஸ்ட் வீக்கில் counselling ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை நமக்கு neet ரிசல்ட் டிலே ஆகுது, ஏதோ ஒரு காரணத்தினால டிலே ஆகுது அப்படின்னா tamil application process கொஞ்சம் டிலே ஆகலாம், ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் நடக்கலாம். அப்போ இந்த ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் application ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் நமக்கு counselling இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போது கண்டிப்பாக ஜூலை லாஸ்ட் வீக்லேயோ ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்லேயோ counselling ஆரம்பிச்சிடும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வேறு ப்ராசஸ், நீங்கள் இன்ஜினியரிங் அட்மிஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிட்டு நம்ம திருப்பி mbbs வரணும், இது மாதிரிலாம் நிறைய பார்டரில் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு சேஞ்சஸ் எல்லாம் தேவைப்படுற மாதிரி இருக்குங்க. அப்போ இந்த counselling எப்போ நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.